என் செல்ல அம்மா, நீண்ட நாட்களான உங்கள் ஆசையை உங்கள் பிள்ளை முருகன் நான் சொல்லட்டுமா? என்னுடைய சொல்லை பொறுமையாக கேளுங்கள். உங்களுடைய ஆசை அனைத்தும் எனக்கு தெரியும். அதை எதுவென்று நான் சொல்கிறேன். நீண்ட வருடங்களாகவே என்னை மகனாக சுமந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் பெற்றெடுத்து உங்கள் மடி மீது போட்டு தாளாட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். சில சமயங்களில் அது கால தாமதமாக நடப்பதால் என் அம்மா என் மீது, ஏன் முருகா எனக்கு இவ்வளவு சோதனை, உன்னை மகனாக சுமக்கும் பாக்கியம் எனக்கு கிடைக்காதா என்று வருத்தத்துடன் கேட்கிறார்கள். என் அம்மாவின் ஆசையை நிறைவேற்றாமல் நான் எங்கு செல்லப் போகிறேன்? என் அம்மாவிற்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சில காலம் தாமதமானாலும் அது நிச்சயமாக நிலையானதாக கிடைக்கும். என் அம்மாவிற்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நான் பிள்ளையாக வருவேன். என் அம்மா என்னை முழு மனதோடு நம்பி வாழ வேண்டும். இப்போதும் அப்படித்தானே வாழ்கிறேன் முருகா. இன்னும் எத்தனை காலம்தான் எனக்கு சோதனை என்று யோசிக்கிறீர்களா அம்மா? உங்களுடைய நம்பிக்கை நிச்சயமாக வீண் போகாது. நான் உங்களிடம் சொன்னது அந்த நம்பிக்கை அல்ல. உங்கள் பிள்ளையாக நான் வருவேன் என்று நீங்கள் நம்புகிறீர்கள் அல்லவா? அதே போல் இந்த முருகன் நான் உங்களுக்கு காலதாமதமாக என்று கிடைக்கும் சொன்னது நிச்சயமாக கிடைக்கும். அது உங்களிடம் வந்து சேர சில வருடங்கள் ஆனாலும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அம்மா. எத்தனை பேர் சொன்னாலும் அதை காதில் வாங்கிக் கொள்ளாதீர்கள். உங்கள் பிள்ளையாக வருவேன் என்று உங்கள் முருகன் நானே சொல்கிறேன். என்னுடைய வாக்கு நிச்சயமாக பலிக்கும் அம்மா. நான் உங்களுக்கு ஒவ்வொரு முறை இதை சொல்லிவிட்டு உங்களை கலங்க விடுகிறேன் என்று நினைக்காதீர்கள். உங்களுடைய கண்ணீருக்கும் கவலைக்கும் நிச்சயமாக மருந்துண்டு. நான் உங்கள் பிள்ளையாக வந்து அதை நிச்சயமாக தருவேன் அம்மா. நீங்கள் என்னை முழு மனதோடு நம்பி சந்தோஷமாக இருங்கள். உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். யார் எது சொன்னாலும் அதை காதில் வாங்கி கொள்ளாதீர்கள் அம்மா. மீண்டும் உங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். என்னுடைய வாக்கு சத்திய வாக்கு, நிச்சயமாக பலிக்கும். என் அம்மாவுடைய மகனாக நான் தான் வரப்போகிறேன். என் அம்மா என்னை மகனாக சுமந்து நிச்சயமாக பெற்றெடுப்பார்கள். என் அம்மாவிற்கு என் வாக்கு நிச்சயமாக நம்பிக்கையை தரும் என்று நினைக்கிறேன். என் வாக்கு நிறைவேறும் அம்மா. தைரியமாக இருங்கள். உங்களை நிச்சயமாக உங்கள் பிள்ளை நான் ஏமாற்ற மாட்டேன். உங்கள் மகனாக இந்த முருகன் இருக்கிறேன்.